யார் ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்தை விளங்கவில்லையோ அவரால் முழுமையாக ரசூலுல்லாவை பிரியம் கொள்ள முடியாது. ரசூலுல்லாவை பிரியப்படாதவரை அவருடைய ஈமான் முழுமை பெறார். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை, உங்களில் ஒருவர் முழுமையான முஃமினாக ஆக முடியாது. ஹத்தா அகூன அஹப்ப இலை, அவருக்கு நான் பிரியமானவராக ஆக வேண்டும். மே வலதிஹி, அவருடைய குழந்தையை விட, வவாலிதிஹி, அவருடைய பெற்றோரை விட, வன்னாசி அஜ்மாஇ, எல்லா மனிதர்களை விட அவரின் பக்கம் பிரியமானவராக நான் ஆகுவரை உங்களில் ஒருவர் முழுமையான முஃமினாக ஆக முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்பொழுது நாம் முழுமை மூமினாக மாற முடியாதோ அப்பொழுது நாம் சூனத்திலே நுழைய முடியாது. குர்ஆனிலே நாம் ஆய்வு செய்து பார்த்தால் அதிகமான இடங்களில் இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. ஈமானை பற்றி பேசுகின்ற பொழுது அமலே சாலிஹை பற்றி பேசுவார். ஈமான் இல்லை என்றால் அமலே சாலிஹை என்னதான் செய்தாலும் அதனால எந்த பயனும் இல்லை. அந்த ஈமான் முழுமை பெற வேண்டுமானால் ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்து வேண்டும். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ்வின் மீது பிரிய வைக்காமல் நாம என்னதான் அமல் செய்தாலும் அந்த ஈமான் முழு அந்த அமல்கள் முழுமையாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், எல்லா மனிதர்களும் நஷ்டத்திலே இருக்கிறார்கள். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்தவர்களை தவிர. இதுபோன்று குர்ஆனிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். சில நபர்கள் தன்னுடைய குழந்தையின் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருப்பார்கள். குழந்தைங்க என்ன கேட்டாலும் அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதனை உடனடியாக செய்து கொடுப்பார்கள். சில நபர்கள் தன்னுடைய பெற்றோரின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பார்கள். சில நபர்கள் தன்னுடைய கணவரின் மீது, தன்னுடைய சகோதரின் மீது, தன்னுடைய மாமியாரின் மீது, ஒவ்வொரு மனிதர் அவருடைய நிலைமைக்கு தக்கவாறு சில நபர்களின் மீது பிரிய வைத்திருக்கிறார். பிரியம் என்று சொன்னால் அவர் என்ன நாடுகிறாரோ அதை உடனடியாக செய்து காட்டுவார். அதுக்கு பேர் தான் பிரியம். ஒரு மனைவி தன்னுடைய கணவரின் மீது பிரியம் வைத்திருக்கிறார் என்றால் கணவர் என்ன நாடுகிறாரோ என்ன விரும்புகிறாரோ அதனை உடனடியாக செய்வார். அப்பொழுதுதான் பிரியப்படுகிறார் என்று பொருள். கணவருக்கு எல்லா வகையிலும் மாற்றம் செய்துவிட்டு நான் என்னுடைய கணவனை பிரியப்படுகிறேன் என்று சொன்னால் அந்த பெண்மணி பொய் சொல்கிறாள் என்று பொருள்.
அதே போன்று ரசூலுல்லாஹ்வின் மீது உண்டான பிரியம் நம்மளுடைய கல்விலே இருக்கிறதா இல்லையா என்பதற்குண்டான அடையாளம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்களோ அந்த வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அருமை சஹாபாக்கள் அமைத்துக் கொண்டார்கள், சஹாபியத்தான பெண்மணிகள் அமைத்துக் கொண்டார்கள். சிறுவர் முதற்கொண்டு வயதானவர்கள் வரை, தன்னுடைய கடைசி மூச்சு வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எதிர்பார்த்தார்களோ, எதை ஏவினார்களோ அதையே தன்னுடைய முழு மூச்சாக ஆக்கிக் கொண்டவர்கள் சஹாபாக்கள். அதனால்தான் கிட்டத்தட்ட பதினாலு நூற்றாண்டுகளை தாண்டி ரசூலுல்லாஹை பற்றி பேசுகின்ற சபைகளிலெல்லாம் ரசூலுல்லாஹை முழுமையாக பிரியப்பட்ட சஹாபாக்களை பற்றியும் பேசப்படுகிறது. அபூபக்கரை பற்றி, உமரை பற்றி, உஸ்மானை பற்றி, அலியை பற்றி, ரிதுவானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன் எல்லா சஹாபாக்களையும் பற்றி ரசூலுல்லாஹோடு இணைத்தே நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய ஈமான் முழுமை பெறுவதற்கு காரணம் ரசூலுல்லாஹ்வின் மீது உண்டான பிரியம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் உடனடியாக செய்வார்கள். இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, செய்யறதுனால என்ன ஃபாயிதா, என்ன பயன், என்ன நன்மை, எதையுமே யோசிக்கிறது இல்லை. ரசூலுல்லாஹ் செஞ்சிட்டாங்க, ஆகையினால நானும் செய்வேன். இன்னைக்கு எப்படி நம்மளுடைய சில பிள்ளைங்க டிவியை பார்த்து சீரியலை பார்த்து தன்னுடைய ரோல் மாடலை மாற்றிக் கொள்கிறார்களோ, தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக் கொள்கிறார்களோ, அதே போன்று ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் சரிதான். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்தார்கள். வாகனத்தில் ஏறியவுடன் ஒரு துவா ஓத வேண்டும். சுப்ஹானல்லதி சக்கலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற துவாவை ஓதணும். அதே மாதிரி ஓதினார்கள். ஓதிவிட்டு வானத்தை பார்த்தார்கள். வானத்தை பார்த்து சிரித்தார்கள். அருகிலே இருந்தவர்கள் எல்லாம் கேட்டார்களாம், வானத்தை பார்த்து சிரிச்சீங்களே, அதுக்கு என்ன காரணம்? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தின் மீது அமர்ந்தார்கள், இந்த துவாவை ஓதினார்கள், வானத்தை நோக்கினார்கள், அவர்கள் சிரித்தார்கள், ஆகையினால நானும் சிரிக்கிறேன். அவங்க ஏன் சிரிச்சாங்க, அதுக்கு காரணம் இருக்கிறது. நான் சிரிக்கிறதுக்கு ஒரே காரணம் ரசூலுல்லாஹ்வுடைய சிரிப்பு மட்டும்தான். ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க, ஆகையினால நான் சிரிச்சேன். மதீனாவிலிருந்து ஏதாவது ஒரு ஊருக்கு புறப்பட்டால், பயணம் செய்தால், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த இடத்திலெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கினார்களோ அந்த இடத்திலெல்லாம் தங்குவார்கள். தங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுதோ இல்லையோ, இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் தங்கினாங்க, ஆகையினால நானும் தங்குவேன். இதுதான் சஹாபாக்கள். இதற்கு பெயர் தான் முழுமையான ஈமான். தங்கம் ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால் பொதுவாக ஆண்கள் தங்கம் அணிகின்ற பழக்கம் இருந்தது. ரசூலுல்லாஹும் அணிந்ததா ஹதீஸிலே வருகிறது. தங்கம் ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் தங்களுடைய கையிலே மோதிரம் போட்டிருந்தார்கள், சஹாபாக்களோடு அமர்ந்திருந்தார்கள். இப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தங்கத்தை ஹராமாக்கினான். ஹராமாக்கிய உடனேயே தன்னுடைய கையிலே இருந்த அந்த மோதிரத்தை தூக்கி எறிந்தார்கள்.
அந்த சபையில இருந்த எல்லா சஹாபாக்களும் தங்களுடைய கையிலே இருந்த மோதிரத்தை உடனே தூக்கி எறிந்தார்கள். அது தங்கம், விலை மதிப்பில்லாதது. ஆனா விலை மதிப்பில்லாத தங்கத்தை ரசூலுல்லாஹ் தூக்கி எறிந்தார்கள். ஆகையினால் நாங்க தூக்கி எறிஞ்சோம். அப்படி நம்ம தூக்கி எறியலைன்னு சொன்னா தங்கம் கிடைக்கும், ஆனால் ஈமான் கிடைக்காது. இதை சஹாபாக்கள் நன்றாக விளங்கியிருந்தார்கள். அருமை தாய்மார்களே, இது போன்ற தொடர் பயான்களினுடைய நோக்கம் என்னவென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாம் விளங்க வேண்டும், அதை நம்மளுடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். என்ன செய்தாலும் சரிதான், நம்மளுடைய சாப்பாடு, குடிபானம், நடை, உடை, பாவனை, இரவிலே தூங்குவதிலிருந்து காலை விழிப்பது வரை, காலையிலே விழித்தது முதல் மறுபடியும் தூங்கப் போகின்ற வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் எப்படி நடந்து கொண்டார்களோ அதே போன்ற நடைமுறை, வழக்கம், பழக்கம் நம்மளுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தொழுகை இமாமாக நின்று தொழ வைத்தார்கள். தொழ வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நேரத்திலே தொழுகையின் இடையிலே தன்னுடைய செப்பலை கலட்டினார்கள். செருப்பை கலட்டினாங்க தொழுகையிலேயே. தொழுகையில ரசூலுல்லாஹ் செப்பலை கழட்டின உடனே சஹாபாக்கள் எல்லாரும் செப்பலை கழட்டிட்டாங்க, தொழுகையிலேயே கழட்டிட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஏன் கழட்டினாங்க, அதுக்கு என்ன காரணம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் கழட்டினாங்க, ஆகையினால நாங்களும் கழட்டிட்டோம். இப்ப தொழுகையெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இடத்திலே கேட்டார்கள், அருமை தோழர்களே, ஏன் எல்லாரும் செப்பலை கழட்டினீங்க? சஹாபாக்களுடைய பதில் ஒன்றே ஒன்றுதான், நீங்க செஞ்சீங்க, அதை நாங்க செஞ்சோம், அவ்வளவுதான். எங்களுக்கு காரணம் வேற தெரியாது. எங்களுக்கு தெரிந்த ஒரே காரணம் எங்களை எங்களுடைய முகம் பார்க்கும் கண்ணாடி நீங்கள், எங்களுடைய முகம் பார்க்கும் கண்ணாடி நீங்கள், எங்களுடைய வாழ்க்கையின் கண்ணாடி நீங்கள். அங்க என்ன பிரதிபலிக்கிறதோ அதுதான் எங்களிடத்திலே வரும். நீங்க கலட்டினீங்க, ஆகையினால் நாங்களும் கலட்டினோம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய செருப்பில் நஜீஸ் இருப்பதாக ஜிப்ரீல் எனக்கு அறிவித்து சென்றார், ஆகையினால் நான் செருப்பை கலட்டினேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாலும் ஒரு சின்னஞ்சிறிய செயல்பாட்டிலிருந்து பெண்ணம்பெரும் செயல்பாடு வரை அப்துல்லா இப்னு முகஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹதுஃபி, இந்த கல்லை போட்டு விளையாடுவதை விட்டும் ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். இந்த பிள்ளைங்க எல்லாம் கல்லை போட்டு விளையாடுறாங்களா இல்லையா? அந்த காலத்திலே அந்த பழக்கம் இருந்தது, கல்லை போட்டு விளையாடுறது, ஒருத்தர் மேல ஒருத்தர் கல்லை போடுறது அல்லது கல்லை தூக்கி போட்டு விளையாடுறது, அதுக்கு பேரு ஹதுஃபுங்கிறது. கல் போட்டு விளையாடுவதை விட்டும் ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள் அப்படிங்கிற ஹதீஸை அப்துல்லா இப்னு முகஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிப்பு செய்தார்கள். இந்த ஹதீஸை கேட்டுட்டு அந்த சபையில் இருந்த ஒருத்தர் அதே மாதிரி சின்ன கல்லை வச்சு விளையாடினார்.
அப்பதான் அவங்க ஹதீஸ் சொல்லி இருக்கிறாங்க. ஹதீஸ் கேட்ட பின்னால் அப்படி விளையாண்டார். அப்துல்லா இப்னு முகஃபர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் சொல்வதாக நான் சொன்னதற்கு பின்னாலும் நீ இந்த விளையாட்டை விளையாடுகிறாயா? ஒரு காலம் உன்மை உன்னை உன்னோடு நான் பேச மாட்டேன், இது அல்லாஹ்வின் மீது ஆணை என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பேணுவதில் அவர்கள் எந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு ஜெயசீலர்களாக வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு அவர்களுடைய வாழ்க்கை உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மூமின்களுக்கும் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையாக திகழ்கிறது. என்ன சொன்னாலும் சரிதான், ரசூலுல்லாஹ் செய் என்றால் செய்வார்கள், செய்யாத என்று செய்வா செய்ய மாட்டார்கள். அதனால எவ்வளோ பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை.